நோன்பு விடுவதற்கு யாருக்கு சலுகை இருக்கிறது? இந்த ஐந்து நபர்களுக்கு சலுகை இருக்கிறது, மற்ற யாருமே நோன்பு விடக்கூடாது. முதலாவது தற்காலிக நோயாளி, உடம்பு சரியில்லாமல் இருக்குது, டாக்டர் சொல்லிட்டார் நோன்பு வைக்காதீங்க, கொஞ்ச நாள் கழிச்சு வச்சுக்கோங்க என்பதாக டாக்டர் சொல்லிட்டாருன்னு சொன்னால் அந்த நேரத்தில் நோன்பு விட்டுக்கலாம். ஆனால் உடம்பு சரியானதற்கு பிறகு அந்த நோன்பை கதா செய்து விட வேண்டும். நோன்பு திருப்பி நம்ம கதா வச்சிடணும், சரிங்களா? இரண்டாவதாக நிரந்தர நோயாளி. நிரந்தர நோயாளி யார் என்று சொன்னால் அந்த நோய் அவருக்கு குணமே ஆகாது, இதுக்கு மேலே அவர் சரியே ஆக மாட்டாருங்க என்று அந்த நிரந்தர நோயாளியாக இருக்கும் பட்சத்தில் அவர் ஒவ்வொரு நோன்புக்கு என்ன செஞ்சிடணும், ஒரு ஒரு ஃபித்ரா கொடுத்துடணும். உதாரணமாக ஒரு நோன்புக்கு நூறு ரூபாய் என்பதாக ஏழை பாழைகள் மக்களுக்கு கொடுத்து விட வேண்டும். இது வந்து சின்ன சின்ன நோய்கள் கிடையாது, மாறாக இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மவுத்து வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு நோய் இருந்தால் தான். மற்றபடியாக நிரந்தரமாக ஒருத்தர் கால் வலி இருக்குங்க, நிரந்தரமாக ஒருத்தர் தலைவலி, அதெல்லாம் நோயே கிடையாது, சரிங்களா? இதுக்கெல்லாம் நோய் விட முடியாது. நிரந்தர நோயாளி என்று சொன்னால் மவுத்து வரை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அந்த நோய், அப்படிப்பட்ட நோய் இருந்தால் மட்டும்தான் நோன்பு விட வேண்டும். மூன்றாவது பயணிகள். ஒருத்தர் பயணத்துக்கு போறார் என்பதாக சொன்னால் பயணத்தில் இருக்கும் பொழுது அவருடைய நோன்பு விடுவதற்கு சலுகை இருக்கிறது. ஆயினும் திரும்பி ஊருக்கு வந்துவிட்டால் அந்த நோம்பிற்குரிய கதாவை அவர் நிச்சயமாக செய்துவிட வேண்டும். நான்காவது கர்ப்பிணி பெண் அல்லது பால் ஊட்டும் பெண். இந்த இரண்டு நபர்களுமே தனக்கோ அல்லது குலை குழந்தைக்கோ ஏதேனும் ஆபத்து ஏற்படும் என்று பயந்தால் அந்த நிலையில் நோன்பு விட்டுவிடலாம். ஆனால் அந்த நிலைகள் சிரமி சரியானதற்கு பிறகு அவர்களும் நோன்பு வைத்துக் கொள்ள வேண்டும். ஐந்தாவது நோன்பு நோற்க இயலாத முதியவர்கள். ரொம்ப வயசாயிடுச்சு ஒருத்தருக்கு, ரொம்பவே வயசாயிடுச்சு, இதுக்கு மேலே நோன்பே வைக்க முடியாது, உடம்பு சரியாக ஆகாது அப்படின்னு சொன்னால் அவரும் நோன்பு விட்டு கொள்ளலாம். ஆனால் அவரும் ஒரு நோன்புக்கு பதிலாக ஒரு ஃபித்ரா ஏழைகளுக்கு பணமாக கொடுத்து விட வேண்டும். இதே போன்று மாதவிடா ஏற்பட்ட பெண்கள் அவர்களும் நோன்பு நோக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்களுடைய இந்த காலம் முடிந்ததற்கு பிறகு ரமதானுடைய அந்த நோன்பை, விடுபட்ட அந்த நோன்பை கதாவாக கட்டாயமாக வைத்துக் கொள்ள வேண்டும்.